வணக்கம் குட் மார்னிங் ஹாப்பி மார்னிங் ஒண்டர்ஃபுல் மார்னிங் இன்றைக்கி ஒரு புது டாப்பிக்கோட வினோத் வந்திருக்கான் அந்த டாபிக் என்னங்கிறத பார்ப்போம் ஆமாம் நான் வந்து என்ன கேள்விப்பட்டேன்னா உலகத்தில் வந்து ரெண்டு விதமான ஆளுங்க இருக்காங்களாம் ஒன்று வந்து உனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியுது நீ அது பின்னாடி ஓடி போகிற ரெண்டாவது விதம் எப்படின்னா உனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே ப்ராப்ளமாக தெரியுமா லைன் ரொம்ப நீட்டமாக இருக்குது அங்கே போய் நிற்கணும் ரொம்ப கஷ்டம் எல்லாமே நெகட்டிவாக தான் தெரியுதுதான் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க மெயின்லி டூ டைப்ஸ் ஆஃப் பீப்புள் அண்ட் சம் ஆஃப் தேம் மோஸ்ட் ஆஃப் அஸ் ஃபால்இன் பிட்வீன் தி டூ சில பேருக்கு என்ன ஆகும்னா லைஃப்பில் வந்து தே வில் கம் டு நோ வெரி ஏர்லி இன் லைஃப் தேர் வட் வர்த் தேர் வெரி குட் அட் தேர் இஸ் அ டெண்டுல்கர் தர் இஸ் அனந்த் செஸ் பிளேயர் வெத் தேர் வெரி யங் தேர் ஷோ ப்ரிகாஷியஸ் டேலண்ட் இன் ஒரு ஏரியாவில் டேலண்ட் தி அதர் கிரேட் கை அதில் வந்து மேண்டலின் யூஸ் டீனிவர்ஸ் அதுக்கு முன்னாடி யாருமே மேண்டலினை வந்து பார்த்தா கர் கர்நாடிக் மியூசிக்கை வாசிச்சு மாட்டாங்க ஸோ இட் தீஸ் ஆர் ப்ரிக்கோசியஸ் டேலண்ட்ஸ் அதுக்கப்புறம் கூட வெறும் டேலண்ட் மட்டும் இருந்தால் போகிறாரு தே ஹேட் டு புட் அ லாட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் த டென் தௌசண்ட் அவர் ரூல் தட் மீன்ஸ் ஜாட் ஜட் தே டின் பிகம் நாட் தே ஹேட் இனிஷியலி டேலண்ட் இன் தட் ஏரியா தே ஆல்சோ கிரண்டட் டென் தௌசண்ட் அவர்ஸ் இன் தட் தே அப்சர்ஸ் வித் தே டிட் திஸ் தே டிட் தட் They put they had talent, they did hard work, and they had a great career. And it was very early in their life. Right? Some like Anands tested to fifty. Like tendulkar and all that body, the body is 14, and he has to give up by 37, 38. He pushed it and extended it by a year or two. Mm. There are also people like there are Sportless, Roger Federer and MS doni ராஜர் ஃபெடரர் டி நாட் ஸ்டார்ட் சைல்டு வாஸ் நாட் அ சைல்டு ப்ரோட் ஜி இன் டென்னிஸ் டென்னிஸில் நான் நாற்பத்தஞ்சு வயசில் நீ அச்சீவ் பண்ண தி எண்ட் ஆஃப் என் ஆஃப் தி வேர்ல்டு பட் ஹிஸ் மதர் வாஸ் அ டென்னிஸ் ரெஃபரி ஆர் அ டென்னிஸ் கோச் பட் ஹீ ட்ரைட் எவ்ரி திங் அண்டர் த சன் ஈ ட்ரைட் ஆல் ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபைனலி லாண்டர்ட் ஆஃப் டேக்கிங் டென்னிஸ் சீரியஸ்லி வின் ஈ வாஸ் இன் த சிக்ஸ்டீன்த் ஸோ இ ட்ரைட் அ ரேஞ்ச் ஆஃப் திங்ஸ் and then he finally settled settled but it by, by tennis time 16 if you start playing tennis seriously at 16 that's something seriously wrong with you I'm a successful oh. but he went on to be one of the greatest uh, tennis players tennis players of all time not just his generation among all generations very true like in cricket like today's cricket you if you are good by 14 15 they take you and put you in special camps and all that and you train to become good but in his time it had already started but Dhoni started very late in cricket he actually wanted to be a goalkeeper football no but then they found nobody in the cricket team to be a wicket keeper so they caught him and then made him a wicket keeper he could not even catch the ball properly if you look at his movie his Coach will tell him, Why are you trying to catch the ball like a fish? And then later technicians will tell you that Dhonian the technical skill as a wicket keeper, he had his own technique. But Doni tried a lot of things. He was even a ticket collector. Or a journalist on famous la even na He said if you are a ticket collector in Calcutta railway station, then you are ready for anything in the world. ஸோ கல்கட்டாவில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் கலெக்டர் இருந்தீங்கன்னா நீ எதுக்கு வேணால் ரெடியாக இருந்திருப்போம் உலகத்தில் எதை வேணால் நீ ஃபேஸ் பண்ணு ஸோ தோனி வந்து அதுலேயும் ஏதோ கற்றுட்ருக்காரு டு பி ஏ டிக்கெட் கலெக்டர் ஸோ அகென் இவரை மாதிரி நம்ம ஃபெட்ரர் மாதிரி ஒரு ரேஞ்ச் ஆஃப் திங்ஸ் தோ ஃபெட்ரோட அம்மா ஒரு டென்னிஸ் கோச்சாக இருந்தாலும் அவர் ஒரு ரேஞ்ச் ஆஃப் திங்ஸ் பண்ணி கடைசியாக டென்னிஸ்க்கு வந்த மாதிரி தோனி கிரிக்கெட்டாக சீரியஸாக எடுத்துக்கிறதுக்குள்ளே இந்த அண்டர் ஃபிஃப்டீன் அண்டர் செவன்டீன் அண்டர் நைன்டீன்லாம் போயிடுச்சு நோபடி தோனி டீடர் கோலிலாம் அண்டர் நைன்டீன் ஆடினார் ஜடேஜா அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் ஆடினா இந்த மாதிரி யுவராஜ் பிளேட் அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் ஏஜ் கிரிக்கெட்லாம் ஆடி தான் வந்தாங்க இந்த எக்ஸாம்பிள்லாம் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இது திஸ் இஸ் ஒன் கிரேக் இது ஒரு ஸ்போர்ட்ஸில் பட் தேர் இஸ் அனதர் செட் ஆஃப் பீப்புள் ஹூ டு நோட் நோ வாட் தேன்ட் டு டூ அதுதான் நீ சொன்ன செகண்ட் தே ஃபீல் ஃபர்ஸ்ட்ரேட்டட் அண்ட் ஆல் தட் ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே இருக்கும் என்ன பார்த்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அந்த தே வில் ட்ரை டு டூ அ லாட் ஆஃப் திங்ஸ் ரைட்டா பண்ணுவாங்க அண்ட் லைஃப் வில் டேக் யூ த்ரூ வேரியஸ் பார்ட்ஸ் அண்ட் தென் ஆர் இன் யோர் லேட் ஃபார்ட்டிஸ் யூ வில் ஃபைண்ட் தி கரெக்ட் திங் அண்ட் யூ வில் மேக்அப் இன்

ஃபஸ்ட் அவத்தார் அது ஆப்பிள்லேன்னு என்ன கற்றுக்கிட்டேன் நான் ஒரு வருஷம் காலேஜ் போனதில் என்ன கற்றுப்பேன் புரியுது ஸோ இஸ் ரியல் கிஸ் சக்ஸஸ் வந்து நாற்பத்தே நாற்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் கம் பேக் பண்ணிட்டு அந்த ஐபாட்லேயும் ஐபேட்லேயும் ஐஃபோன்ல தான் சக்ஸஸ்ஸு பெரிய சக்ஸஸ் நான் சொல்கிறது வாட் மீ ரிமெம்பர் ஃபார் டுடே ஸோ தட் கேம் வெரி லேட் இன் லைஃப் ஸோ நீங்கள் ஏர்லியாக வருமா லேட்டாக வருமானு தெரியாது பட் இஃப் இட் ஒரு பாயிண்ட் என்னன்னா நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கணும் சோலி மேல பால் ஃப்ளோட் பண்ணிட்டே இருக்கணும் ஃப்ளோட் பண்ணனும் யூ கீப் ட்ரைங் டில் சடன்லி யூ வில் ஃபைண்ட் समथिंग தட் வில் கிளிக் ஒன் ஸ்லாட்ல விழும் அப்படி நான் நம்ம சொல்லும் அந்த கிரிக்கெட் எக்ஸாம்பிளே ஏ சொல்லும்போது ஸ்பின்னிங் நம்ம ஸ்பின்னரா இருக்கும்போது உங்களுக்கு ரிதம் இம்பார்ட்டண்டா இல்லாட்டா நீங்க எங்க பிட்ச் பண்றீங்கன்னு இம்பார்ட்டண்டா ரிதம் இம்பார்ட்டண்ட் பட் வேர் யூ லேண்ட் தி பால் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நீங்க அந்த ரஃப் பேட்ச் ஹிட் பண்ணதா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அந்த பேட்ச்ல பால் அந்த இடத்துல விழும் விட் சில் டூ சம்திங் ஆன் இட்ஸ் ஓன் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மிஸ்பிஹேவ் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்க தென் பேட்ஸ்மெனுக்கு டவுட் வந்துடும் பிகம்ஸ் ஈஸி ஸோ தி எபிலிட்டி டு போல் லாங் ஸ்பெல் ஸ்டில் ஹிட் ஸ்டார்ட் ஹிட்டிங் அந்த ரஃபை அடிக்கிறது தான் ஒரு ஸ்பின்னருக்கு ஒரு பெரிய நாட்டையும் அடிச்சாலும் ஸோ வாழ்க்கைங்கிறது அது மாதிரி தான் ஆனால் முக்கால்வாசி பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம முன்னாடியே டிட்டர்மின் பண்ணிவிடுவோம் நான் இன்ஜினியரிங் படிக்கணும் நான் ஐடிக்கு போகணும் கரெக்ட் ஸோ உனக்கு லைஃப்பில் என்ன போகணுன்னே உனக்கு தெரியாமே லைஃப் முடிஞ்சு போய்டும் அது ஒன்றும் சுச்சுவேஷன் மோசமாக இருக்குன்னா உங்கள் அப்பா தாத்தா மாமா யாராவது சொல்லி வச்சுருப்பா ஜாதகத்தை எழுதி வச்சிருப்பா நீ வந்து இதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணுன்னா சடன்லி யூ வில் ஃபைன்ட் வெரி லேட் இன் லைஃப் அதில் உனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு ஸோ இட் இஸ் ஓகே நம்மளுக்கு தெரியலையா அது வந்து மியாண்டர் பண்ணி பண்ணதில் வருண் சக்கரவர்த்தி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் இருபத்தாறு வயசு வரைக்கும் அவன் கிரிக்கெட்டே ஆடல யூ தோனி நான் பைனல் பைர்ட்டு இருபத்தாறு வயசு வரைக்கும் அவன் கிரிக்கெட் ஆடல இவசன் ஆர்கிட்டெக்ட்டு சினிமா ஆக்டர் பார்ட் டைம் சினிமா ஆக்டர் ஸ்கிரிப்ட் இது எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் பட் உனக்கு எப்போ எங்கே எப்போ பிரேக் கிடைக்கும் எப்போ உன்னோட ட்ரூ காலிங் ஃபார் லைஃப் கண்டுபிடிட்டுன்னு உங்களால் சொல்லவே முடியாது ஸோ அப்படின்னா நீங்கள் அப்படி சொல்லுறது பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் வந்து ட்ரூ ஃபெயிலியரே கிடையாது வந்து நீங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் இப்போ கிவ் அப் பண்ணுறீங்களோ அதான் ஃபெயிலியர் நீ என்னையும் என்னால எதுவுமே முடியாது நான் தோத்துட்டேன் அப்படின்னு அதான் ஃபெயிலியர் இன்னொன்று ட்ரை பண்ணாமயே எனக்கு நேரம் சரியில்லைங்கிறது நீ ட்ரை பண்ணாதானே நீ வந்து உனக்கு யூஆர் இன்க்ரீஸிங் யூர் சர்ஃபேஸ் ஆனால் ட்ரையே பண்ணாமல் எனக்கு லக்கு வரும்னா எப்படி வரும் ஆமாம் ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தே தான் உங்கள் நேரம் மாறும் நிலம மாறும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது தானே நீங்கள் வந்து எங்கே உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுன்னு தெரியும் ட்ரையே பண்ணாமல் உள்ளாக்கப்படுத்துன்னு இருந்தால் சில பேருக்கு வரும் அது லக்கு பட் உனக்கு லக்கு அடிக்கணும்னு அவசியமே கிடையாது புரியுது இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க அவங்க ட்ராக் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் வணக்கங்க நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன் மூணு இங்கிலீஷ்ல அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன் யாருக்கெல்லாம் அந்த புத்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல கனெக்ட் பண்ணுங்க எங்க டீமுங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பத்தி டீடைல்ஸ் கொடுப்பாங்க இந்த புஸ்தகம் வேற எதுவும் கிடைக்காது வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும் நன்றி வணக்கம்